Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைய வாக்குத்தத்த வசனம் ஏசாயா பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த எல்லா அதிசயங்களையும் அற்புதங்களையும் எப்பொழுதும் நினைவு கூர்ந்து அவருடைய நாமம் மகிமைப்படும்படி புகழ்ந்து போற்ற வேண்டும். அவர் எப்போதும் நம்மோடு கூட இருந்து நம்மை மகிழ்ச்சியாக இருக்க செய்கிறார். பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்ளும் போது அவர் நம்மை எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.